வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ராஜீவ்காந்தி ஜோதி யாத்திரையை உளுந்தூர்பேட்டையில் காங்கிரஸ் கட்சியினர் வரவேற்றனர். இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் 33ஆம் ஆண்டு ஜோதி யாத்திரையை கர்நாடக மாநிலத்தின் முதல்வர் சித்தாராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஜோதியை துரை ஐயர் மற்றும் தமிழக ஒருங்கிணைப்பாளர் திரு கிஷோர் பிரசாத், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை ஆணைக்கிணங்க கேரள மாநிலம் திருவனந்தபுரம் வழியாக கன்னியாகுமரியில் இருந்து மதுரை, மேலூர், திருச்சி, பெரம்பலூர் வழியாக உளுந்தூர்பேட்டைக்கு கொண்டு வந்த ஜோதியை வரவேற்றனர். உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து காங்கிரஸ் கட்சியினர் தீவிரவாதத்தை ஒழிக்க உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை காங்கிரஸ் வட்டார தலைவர் பெரியசாமி அனைவரையும் வரவேற்றார். மற்றும் அப்துல் வாஹப், சுரேஷ் வழக்கறிஞர், கதர் ஜோதிவேல், மீடியா முருகன், விஜயகுமார் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பிடி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.